ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அன்பான எதிரியே நாவல் பகுதி இருபத்தி நான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தன், கலைவாணி, முத்தமிழ் மூவரும் மூளையை கசக்கி யோசித்துக் கொண்டே ஒரு அரை மணி நேரத்தை கழித்து விட்டனர். அப்போதுதான் கலைவாணியின் மனதில் அன்று முனிவர் தன் அப்பாவோடு பேசிக் கொண்டிருக்கும் போது மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு மலைக்காளி கோயில் இருப்பதாகவும் இருபத்தி ஆறு வருடமாக இங்கு வரும்போது எல்லாம் அந்த அம்மன் சந்நிதியில் ஒரு வாரம் அமர்ந்து தியானம் செய்துவிட்டுதான் பூவனம் வருவதாகவும் கூறியது நினைவு வர, அக்கா, முனிவர் மேற்கு தொடர்ச்சி மலையில மலைக்காளி அம்மன் கோயில்ல இப்ப இருப்பாரு. அங்க ஒரு வாரம் தியானத்துல இருந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பூவனம் வருவாராம் அப்பா கிட்ட அவர் சொன்ன நினைவு. இந்த கோயில் எங்க இருக்கு கலை? அனல்வேந்தன் ஆவலோடு கேட்டான். அது தெரியல. அப்படின்னா என்ன பண்றது யோசித்தவன், ஆ ஒரு ஐடியா இருக்கு. பிரகாஷ் அங்களுடைய உதவியை கேட்கலான்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் லீவ் அதிகமா தேவைப்படுது. அவருக்கு போன் பண்ணி லீவையும் கேட்டுட்டு ஹெலிகாப்டரை ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேக்குறேன். ஹெலிகாப்டர் கிடைச்சிட்டா மேற்கு தொடர்ச்சி மலையோட ரெண்டு திசைகளுக்கும் ஹெலிகாப்டர்லயே பறந்து மலைக்காளி அம்மன் கோயில் எங்க இருக்குன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா வசதியான ஒரு இடத்துல இறங்கி நடந்து போய் மலைக்காளி அம்மன் கோயில அடைஞ்சிடலாம். ரொம்ப நல்ல யோசனை. அப்ப சரி, நீங்க நாளை காலையிலேயே அவரை தேடி கிளம்பிடுங்க. நீங்க வர்ற வரைக்கும் கலைய பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இல்ல முத்தமிழ், அது முடியாது. அந்த அளவு மனதைரியமும் பொறுமையும் எனக்கு இல்ல. முனிவரை நான் சந்திக்கிற அடுத்த நொடி அவரோட சிகிச்சை கலைவாணிக்கு கிடைக்கணும். அது எப்படி சாத்தியம்? கலையால ஒரு அடி கூட நடக்க முடியாது. அந்த அளவு ரொம்ப டயர்டா இருக்கா. சரிதான், கலையால நடக்க முடியாது. ஆனா என்னால நடக்க முடியும்ல? புரியல. என்னுடைய கலையை சுமந்துட்டு எந்த காடு மலையையும் தாண்டி என்னால முனிவர்கிட்ட அவளை கொண்டு போய் சேர்க்க முடியும். அவனது காதலை கண்டு மெய் சிலிர்த்தாள் முத்தமிழ். கலைவாணியின் உடலும் சிலிர்த்து கொண்டது. அவள் விழிகள் நிறைந்தே விட்டது. ஆனாலும் தன்னை சுமந்து கொண்டு காடு மலையை கடப்பதா? அது எப்படி முடியும்? வேண்டாங்க, நான் இங்கேயே இருக்கேன். இல்ல கலை, உன்னை விட்டுட்டு போனா என்னால நிம்மதியா முனிவரை தேட முடியாது. நீ என் கூடவே வந்துடு. உன்னை நான் பாத்துக்கிறேன், பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? அதுக்காக இல்ல, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? சிரமப்பட்டாதான் உன்னோட வாழ முடியும்னா அந்த சிரமத்தை ஏத்துக்க எனக்கு எந்த தயக்கமும் இல்ல. நீ என் கூட வர, நீ எப்பவும் என் கூடவே இருக்க. அப்ப சரி, இதுக்கு மேல உங்களை தடுக்க நாங்களும் விரும்பல. நீங்க அதுக்கான ஏற்பாட்டை செய்யுங்க. முத்தமிழ் கூற, நான் பிரகாஷ் அங்கிளுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன். முத்தமிழ், கலை இன்னும் எதுவும் சாப்பிடல, சாப்பிட ஏதாவது கொடுங்க.
நீங்க கூட தான் சார் சாப்பிடல, ரெண்டு பேருக்கும் நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். நீங்க சீக்கிரமா பிரகாஷ் அங்கிளுக்கு போன் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி. கலைவாணியை அழைத்து கொண்டு முத்தமிழ் வீட்டிற்கு செல்ல செல்லை எடுத்து பிரகாஷ் அங்கிளை அழைத்தான் அனல்வேந்தன். கலைவாணியின் நிலையை அறிந்து துடித்து போன பிரகாஷ் அங்கிள் ஹெலிகாப்டரை ஏற்பாடு செய்து அனுப்பி வைப்பதாக கூற அவருக்கு ஒரு நன்றி கூறிவிட்டு வீட்டிற்குள் வந்த அனல்வேந்தன், முத்தமிழ், உனக்கும் வைத்தியர் மேல சந்தேகம் வந்துருச்சு. அப்படின்னா வைத்தியர் கலைவாணிக்கு கொடுத்த மருந்தையும் நம்ம சந்தேகிக்கணும் இல்லையா? கண்டிப்பா. முத்தமிழ், முனிவர் கொடுத்துட்டு போன நஞ்ச முறிக்கிற வேற கலைக்கு இப்பவும் குடுக்குறீங்க தானே? அவனது கேள்வியை கேட்டு கலைவாணியின் தலை குனிந்தது. சாரிங்க, அத கலைக்கு கொடுத்தா மருந்து வேலை செய்யாதுன்னு வைத்தியர் சொன்னதாலேயே ஒரு வாரமா நான் அத கலைக்கு கொடுக்கல, வெறும் பாலை மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தேன். தப்பு பண்ணிட்டியே முத்தமிழ். இன்னைக்கு வைத்தியர் கோபமா என்னை பார்த்து கத்தும் போது நஞ்சு முறிக்கிற மூலிகையை கொடுத்து பாதி மருந்த நாசம் பண்ணிட்டதா சொன்னத நான் தான் சரியா புரிஞ்சுக்கல. சரி பரவாயில்ல, இப்ப நாம அந்த மருந்தை கொடுக்கலாமே. இதோ நான் எடுத்துட்டு வரேன். சமையலறைக்கு சென்ற முத்தமிழ் சில நிமிடங்களில் கையில் பால் கிளாஸோடு வந்தாள். அதை வாங்கி பருகிய கலைக்கு எந்த மாற்றமும் இல்லை. இப்போது எப்படி இருக்கிறாளோ அப்படியேதான் ஒரு மணி நேரத்தை தாண்டியும் இருக்கிறாள். நாம தேவையில்லாம வைத்தியர் சந்தேகப்பட்டுட்டோமோ? முத்தமிழ் கேட்க, தெரியல, வைத்தியர் நல்லவரா இருந்தா நல்லதுதான். எதுவா இருந்தாலும் நாளைக்கு முனிவரை தேடி கலையோட நான் இங்கிருந்து புறப்பட போறேன். பிரகாஷ் அங்கிள் காலையில ஹெலிகாப்டரை அனுப்பி வைக்கிறதா சொல்லிட்டாரு. சரி கலை, நீ சாப்பிடு, நானே உனக்கு ஊட்டி விடுறேன். உணவை எடுத்து அவளுக்கு ஊட்ட ஆரம்பித்தான் அனல்வேந்தன். அவன் ஊட்டியதாலேயே நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு உணவை உண்டாள் கலைவாணி. மறுநாள் காலை ஆறு முப்பது ஆன போது கலைவாணியோடு அனல்வேந்தன் புறப்பட்டு விட்டான். பிரகாஷ் அங்கிள் அனுப்பிய ஹெலிகாப்டரில் மலைக்காளியம்மன் கோயிலை தேடி மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் சுற்றி திரிந்து மாலை ஐந்து மணி அளவில்தான் அந்த அடர்ந்த காட்டின் மலை உச்சியில் இருக்கும் கோயிலை கண்டனர். தரையிறங்க வசதியான ஒரு இடத்தில் ஹெலிகாப்டரிலிருந்து இருவரும் இறங்கிக் கொள்ள ஹெலிகாப்டர் சென்று விட்டது. காடல்லவா, இப்போதே இருள் பயங்கரமாக சூழ்ந்திருக்கிறது. கடும் குளிர் வேறு. பாதுகாப்பான ஒரு பெரிய மலை இடுக்கில் கலைவாணியோடு தங்கியவன் அவளை தன் மார்பிலேயே சாய்த்து உறங்க வைத்தான். காலை புறப்படும் முன் கோயில் இருக்கும் திசை ஏது என்று கண்டறிய ஒரு மரத்தின் மீது ஏறி நின்று கோயில் இருக்கும் திசையை கண்டு கொண்டவன் கலைவாணியை முதுகில் சுமந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். அவளை சுமப்பது அவ்வளவு சிரமமாக அவனுக்கு தோன்றவில்லை. இரண்டு நாட்கள் அவளையும் சுமந்து அந்த காட்டு பாதை வழியாக மலை ஏறி மலைக்காளி அம்மன் கோயிலையும் அடைந்து விட்டான். ஆனால் முனிவர் அங்கு இல்லை. ஏமாற்றத்தில் சோர்ந்து போனவனுக்கு முனிவரை அவன் தேடி வந்த செய்தியை அறிந்த கோயிலின் அருகில் வசிக்கும் பழங்குடியின மக்களிலிருந்து முனிவர் மலைக்காளி அம்மன் கோயில் வரும் வழியில் ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டார் என்ற செய்தி கிடைத்தது. அதை கேட்ட அனல்வேந்தன் கலைவாணி இருவரும் அதிர்ந்து போயினர். என்ன சொல்றீங்க? ஆமா, அவரு எல்லா வருஷமும் பூவனம்னு சொல்ற ஒரு கிராமத்துல இருக்கிற அவருடைய நண்பரை பாக்குறதுக்காக போவாரு. போகும்போது இது வழியாதான் வருவாரு. கோயில்ல வந்து ஒரு வாரம் தியானம் பண்ணிட்டு தான் போவாரு. அப்படி வந்தவர் இங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு குகைக்குள்ள சிக்கிக்கிட்டாரு. திடீர்னு நிலச்சரிவு ஏற்பட்டு அவர் தங்கி இருந்த குகைய பாறைகள் மூடிடுச்சு. அங்கிருந்து அவரால வெளியே வர முடியல. அந்த நேரத்துல எங்க கூட்டத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் தேன் எடுக்கிறதுக்காக போயிருந்தான். அவன் கண்ணுல இந்த காட்சி சிக்கிச்சு. அதனால முனிவர் அந்த குகையில சிக்கின விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது. இல்லைன்னா அவர் அந்த குகையில சிக்கின விஷயமே எங்களுக்கு தெரியாது. அவரை காப்பாத்த நாங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சோம், ஆனா எங்களால முடியல. அதை கேட்டது பாதி கேட்காதது பாதியாக கலைவாணியை சுமந்து கொண்டு முனிவர் இருக்கும் இடத்தை ஒரு இளைஞன் வழிகாட்ட அவரை நோக்கி நடந்தான் அனல்வேந்தன். மிகவும் சிரமமான மலைப்பாதை வழியாக அன்று முழுவதும் நடந்துதான் முனிவர் சிக்கியிருந்த அந்த குகையை அடைந்தனர். அதை அடைந்த பிறகுதான் ஏன் பலசாலியான பழங்குடியின இளைஞர்களால் முனிவரை காப்பாற்ற இயலவில்லை என்பது அவனுக்கு புரிந்தது. அந்த குகை வாயிலை அடைத்திருக்கும் பாறை பல டன் எடையுள்ளது என்பது மட்டுமல்ல, மிகவும் சிரமப்பட்டு பாறையை குகை வாயிலிலிருந்து அகற்றினால் கூட நிலச்சரிவு காரணமாக ஒரு பாறையின் மீது ஒரு பாறை என்று ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி வைத்தாற்போல் இருக்க ஒரு பாறையை அகற்றும் போது அதன் மேலே இருக்கும் பாறை கீழே விழுந்து குகை வாசலை மூடிவிடும். அப்படி இருக்கும்போது முனிவரை எப்படி காப்பாற்ற இயலும்? என்ன செய்வது என்று ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே யோசித்தான் அனல்வேந்தன். அவனுக்கு யோசிக்க கூட நேரமில்லை. இப்போதைய கலையின் நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. காலம் கடத்தினால் கண்டிப்பாக அவளை இழந்து விடுவான். கலைவாணியை பத்திரமாக ஒரு இடத்தில் அமர்த்திவிட்டு அந்த குகையை ஒரு முறை சுற்றி வந்தவன் கையோடு கொண்டு வந்த கோடாலியை வழிகாட்ட வந்த இளைஞனிடமிருந்து வாங்கி குகையின் வலப்பக்கமாக சென்று அங்கு வழி அமைக்க ஆரம்பித்தான். அவனை பின்தொடர்ந்து வந்த சில பழங்குடியின மக்களும் இளைஞர்களும் அவனது புத்தி கூர்மையை கண்டு வியந்தனர். அடடா, நமக்கு யாருக்கும் இப்படி ஒரு யோசனை வரலையே தங்களுக்குள் கூறிக்கொண்டவர்கள் அவனுக்கு உதவியாக இருக்கட்டும் என்று கோடாலியோடு தான் வந்திருந்தனர். அவர்களும் அவனோடு இணைந்து குகை பாறையை குடைய ஆரம்பிக்க சில மணி நேரங்களிலேயே குகைக்குள் செல்ல ஒரு வாசல் கிடைத்துவிட்டது. அனல்வேந்தனும் இளைஞர்களும் அது வழியாக உள்ளே செல்ல குகை முழுவதும் இருள் சூழ்ந்து கிடப்பதை கண்டவன் தன் செல்போனை எடுத்து டார்ச்சை ஆன் செய்து அந்த ஒளியின் துணையோடு முனிவரை தேடி நடந்தான். சிறிது தூரம் சென்ற போதுதான் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் முனிவரை அனைவரும் கண்டனர். அவர் மகா சமாதி அடைந்து விட்டாரோ என்று பயந்த அனல்வேந்தன் அவர் முன்னால் வந்து நின்றான். ஐயா, நீங்க தியானத்தில இருந்தா உங்களை தொல்லை செய்யறதுக்காக தயவு செஞ்சு என்ன மன்னிக்கணும். உங்க உதவியை நாடி வந்திருக்கேன். பூவனத்தில இருந்து வந்திருக்கேன். ராஜலிங்கம் அங்களோட பொண்ணு கலைவாணி உயிருக்கு போராடிட்டு இருக்கா. அவளையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். அவ இப்ப என்னுடைய மனைவி.
அவ இந்த குகைக்கு வெளியில உங்களுக்காக, உங்க உதவிக்காக காத்திருக்கா. அவன் கூறி முடிக்கவும் சட்டென்று விழிகளை திறந்தவர், என்ன, கலைவாணி எனக்காக காத்திருக்காளா? அவளை நீ கூட்டிட்டு வந்திருக்கியா? வியப்போடு கேட்டவர் அதே வியப்போடு ஆழமாக அனல்வேந்தனை பார்த்தார். வீரன், மாவீரன், நீதான் கலைவாணியோட கணவரா? ஆமையா. புன்னகைத்தவர், உயிரையே அவ மேல வச்சிருக்க போல. ஆமையா, அந்த காதல் தான் அவளுடைய உயிரை காப்பாத்த போகுது. எழுந்து கொண்டவருக்கு அனல்வேந்தன் வழிகாட்ட குகை வாசலை அடைந்தவர் கலைவாணியை கண்டு முதலில் அதிர்ந்தாலும் அடுத்த நொடி புன்னகைத்தார். இப்படி ஒரு கோலத்திலேயாவது நீ உயிரோட இங்க வந்து சேர்ந்தது மகா அதிசயம். அனல்வேந்தனை பார்த்தவர், இவனாலதான் நீ இன்னைக்கும் உயிரோட இருக்க, இனி மேலும் வாழ போறது இவனால மட்டும்தான். அவள் அருகில் வந்து ஒரு பாறையில் அமர்ந்த முனிவர் அவள் நாடியை பிடித்து பார்த்தார். உனக்கு இப்ப மரண கண்டம் நடந்துட்டு இருக்கு தெரியுமாமா? இதுக்கு முன்னாடி ஒரு கண்டம் இருந்தது. அந்த கண்டத்துல நீ தப்பிச்சிட்டாலும் இந்த மரண கண்டத்திலிருந்து நீ தப்பிக்க வாய்ப்பே இல்ல. ஆனா அந்த விதிய கூட உன்னுடைய கணவர் அவரோட மதியால தோற்கடிச்சிட்டாரு. அந்த மதியோட அவருடைய ஆழமான காதல் சேர்ந்துகிட்டதும் விதி கூட விலகி நின்னு கை கட்டி வேடிக்கை தான் பாக்குது. அந்த வேடிக்கையை தான் நான் இப்ப பாத்துட்டு இருக்கேன். உங்களுடைய காதலையும் பாசத்தையும் பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. சரி, அதை விடுங்க. இப்ப நேரம் நமக்கு ரொம்ப குறைவா இருக்கு. கலைவாணி உயிர் ரொம்ப ஆபத்துல இருக்கு. விஷம் உடல் முழுவதும் பரவி இருக்கிறது மட்டும் இல்ல, அது முக்கியமான உடல் உறுப்புகளையும் தாக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப கொடூரமா தாக்கியும் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள நான் சொல்ற மூலிகை இங்க வந்து சேர்ந்தாகணும். இல்லன்னா கலைவாணி உடல்ல பரவி இருக்கிற நஞ்ச முறிக்கவும் முடியாது, கலைவாணிய காப்பாத்தவும் முடியாது. முனிவர் கூறியதை கேட்டு, என்ன முனிவரை சொல்றீங்க? நஞ்சு கலந்திருக்கா? உடம்பு முழுசும் பரவிடுச்சா? அதிர்ச்சி சிறிதும் தீண்டாத அனல்வேந்தனின் வார்த்தையை கேட்டு சிரித்த முனிவர், இதை நீ எதிர்பார்த்தியா என்று கேட்டார். உம், எதிர்பார்த்தேன். நடந்ததை அனல்வேந்தன் கலைவாணி இருவரும் மாறி மாறி கூற வைத்தியன் காதும் காதும் வச்ச மாதிரி கதையை முடிக்க பார்த்திருக்கான். ஆனா சிக்கிக்கிட்டான்னு நினைக்கிறேன். ஆனா ஐயா, நீங்க குடுத்துட்டு போன நஞ்ச முறிக்கிற வேற பூவனத்திலிருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி பால்ல கலந்து கொடுத்தோம். அதனால எந்த பலனும் இல்ல. கலைவாணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப கொடிய நஞ்சு. அது கொடுத்த அன்னைக்கு நீங்க இந்த வேற கலந்து கொடுத்திருந்தீங்கன்னா அந்த நஞ்சு உடம்ப தீண்டி இருக்காது. அதே மாதிரி தினமும் நீங்க அந்த வேற கலந்து கொடுத்திருந்தீங்கன்னா கலைவாணிய அந்த நஞ்சு தீண்டி இருக்காது. ஆனா நீங்க சொல்றத பாக்கும்போது ஒரு வாரத்துக்கு மேல அந்த நஞ்சு கலைவாணிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னம்மா கலை, அறிவு, திறமை இதெல்லாம் இருந்தும் அதை சரியா பயன்படுத்திக்க உனக்கு தெரியலையே. மூணு வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு இப்படி ஒரு நோய் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நீ இந்த மூணு வருஷத்துல ஒரு தடவை கூட என்னை காப்பாத்துற மூலிகையோட வந்திருக்கீங்களான்னு என்கிட்ட கேட்கவே இல்லையே. ஏம்மா, என் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த மருந்து கிடைச்சா நீங்க எனக்கு கொடுக்காமலா இருப்பீங்க அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம இருந்துட்டேன். நீ மட்டும் ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தா உனக்கு இப்படி ஒரு நோயே இல்லைன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா ஐயா, நீங்க அன்னைக்கு வைத்தியரோட பேசிட்டு இருந்தத நான் என் காதால கேட்டேன். காதால தான் கேட்டேன், கண்ணால பாத்தியா? பேசிட்டு இருந்தது நான் தான் உனக்கு எப்படி தெரியும்? என் குரல்ல வைத்தியர் ரொம்ப நல்லாவே பேசுவாரு. ஒரு தடவை என்கிட்டயே என் குரல்ல பேசி காட்டியிருக்காரு. அதை கேட்டு நீ ஏமாந்துட்டமா? இப்ப இத பத்தி பேசிட்டு இருக்க நேரம் கிடையாது. சீக்கிரமா இங்க இருக்கிற எல்லாருமே கலைவாணிக்கு கொடுக்க வேண்டிய அந்த மருந்தை தேடி நாலு திசையிலையும் போங்க. யாருக்கு முதல்ல கிடைக்குதோ சீக்கிரமா அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுங்க. நீங்க தேடி போற மருந்து எப்படி இருக்கும்னா கற்றாழை மாதிரி இருக்கும். ஆனா கற்றாழை கிடையாது, சின்ன வித்தியாசம் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சீக்கிரமா தேடி போய் அதை எடுத்துட்டு வாங்க. நான் கலைவாணி கூடவே இருக்கேன். கூடியிருந்த அனைவரும் நாலு திசைகளில் சிதறி ஓட ஆரம்பித்தனர். அனல்வேந்தனும் மின்னலாய் பறந்தான். பகுதி இருபத்தி நான்கு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.